SIIMA 2025 அந்த அவார்ட்ஸ் வந்து துபாயில் நேற்று நடந்ததுங்க. நார்மலாக எல்லாருமே வந்து துபாய் அவார்ட்ஸை வந்து, அதாவது சைமா அவார்ட்ஸை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து அவார்டு நடந்த பிளேசஸ் வந்து ஜஸ்ட் ஒரு லைட்டாக ஒரு வீடியோ உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இது வந்து பார்த்தீங்கன்னா துபாய் எக்ஸிபிஷன் சென்டரில் தான் நாங்கள் நடந்துச்சு. இது எக்ஸ்போக்கு இந்த துபாய் பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே இந்த பிளேசஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல தான் இன்றைக்கும் வந்து அவார்டு ஃபங்க்ஷன் நேற்று நடந்தது. அது பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்போ போவோம்ல, அதே மாதிரி தான் சேம். அங்கே வந்து பார்க்கிங் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். நிறைய பார்க்கிங் இருக்குது. ஸோ இந்த இதுக்கு வந்த பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் தனா பார்க்கிங்கில் போட்டோம். அங்கேருந்து ஷட்டில் பஸ்ஸில் வந்து இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. நம்ம பிக்கப் ட்ராப் ரெண்டுமே இருந்தது. இதில் வந்து நம்ம காரில் வந்தோம்னா இந்த மாதிரி, மெட்ரோல வந்தோம்னா டேரெக்டாக நம்ம எக்ஸ்போக்கு வந்து இந்த சென்டருக்கு உள்ளேயே வந்து நம்ம அப்படியே நடந்தே போயிடலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச உடனே வந்து இந்த மாதிரி மெட்ரோல இந்த மாதிரி வரவங்களுக்கு வந்து டைம் கிடைக்காது. அதாவது க்ளோசிங் டைமுங்கனால நம்ம வந்து ட்ரெயினை பிடிக்க முடியாது. அதனால மோஸ்ட்லி வந்து எல்லாருமே கார்ல வந்தாங்க. அப்புறம் டாக்ஸி நிறைய பேர்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. டாக்ஸியில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இதாங்க இந்த பிளேசஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கும். நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம இந்த ஹால் மட்டும் கிடையாது, உள்ளே போய் பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது. இப்போ வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்கனால நம்ம வந்து ஓப்பன் ஏரியாவில் ஜாஸ்தி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ இதான் ஹாலுக்குள்ளே என்ட்ராகிற இடம். இதில் வந்து நிறைய ஹால் இருக்குது. நம்ம அந்த அவார்டு நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஹால் 2 அப்படிங்கிறது. இதில் விஐபிக்கு வந்து சவுத், அதாவது ஹால் 3 கொடுத்துருந்தாங்க. அந்த என்ட்ரன்ஸ் வந்து ஹால் 3 கொடுத்துருந்தாங்க. இது அப்படியே பார்த்துட்டு நிறைய பேர் அந்த சைட்லாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னு அதை பார்த்துட்டு அப்படியே இதுதாங்க அந்த உள்ள வந்து செலிபிரிட்டிஸ்லாம் வர்றதுக்கான என்ட்ரன்ஸ், அந்த ரெட் கார்பெட் ஏரியா சொல்லுவாங்கல்ல, அதான் இது வந்து. ஸோ இவங்க உள்ள செலிபிரிட்டிஸ் எல்லாருமே இந்த என்ட்ரன்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே சைடில் இருந்து நிறைய பேர் செல்ஃபி எடுத்துட்டு அவங்ககிட்ட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் ஒரு ஒரு நிறைய பீப்புள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து ஓணம் டைம்ங்கனால அந்த கேரளா மேளம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது வந்து சூப்பராக இருந்தது. சரியான ஒரு வைப் கொடுத்தது எல்லாருக்குமே. வந்து நிறைய பேர் டான்ஸ் ஆடாதவங்க கூட ஆட வச்சிருவாங்க போல, அந்த அளவுக்கு செம்ம டான்ஸு. நிறைய பேர் குட்டி குட்டி பசங்கள இருந்து எல்லாருமே சைடில் ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்தாங்க. இன்ஃப்ளூயன்சஸ்லாம் அங்கங்கே நிறைய பேர் ரீல்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் கொஞ்சம் நேரம் அந்த கேரளா மேளம் கேட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். என்னங்க, கேரளா மேளம் என்ஜாய் பண்ணீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தனி வைப் ஒன்று கொடுத்தது பார்த்தீங்களா? இவர் யாரு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்கலாம் பார்த்தீங்கன்னா 80s 90s கிட்ஸுக்கெல்லாம் வந்து விக்ரமன் டேரக்டர் தெரியும்னா அவரோட சன்னு தாங்க இவர்.
அது வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம்லாம் அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சுங்க. இந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கண்ணாடியிலே வந்து வச்சிருக்காங்க சோப்பு, இந்த லிக்விட் வந்து, அதாவது ஹேண்ட் வாஷ் வந்து ஒரு அதுலேயே வச்சிருந்தாங்க. எல்லா இடத்துலையும் வச்சிருப்பாங்க. ஆனால் அவ்வளோ க்ளீனாக இவ்வளோ கூட்டத்துக்கு வந்து அவ்வளோ மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ஹாலுக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே வந்து இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோஸ்லாம் வேணா எடுத்துக்கலாம். அந்த ஸ்டால் வச்சுருந்தாங்க. வெஜிடேரியனுக்கும் பார்த்தீங்கன்னா மெதுவடை மட்டும்தான் இருந்தது. நிறைய நான்வெஜ்ஜுக்கு நிறைய ஃபுட்டு இருந்தது. அப்புறம் வந்து ஃபுட்டு வாட்டர் எதுவுமே அலோடு கிடையாது. அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அந்த அவங்களுக்குள்ள இதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே என்ட்ரானோம்னா பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த ஹால் வந்து சைமா அவார்டு கொடுப்பாங்கல்ல, அந்த ஹால் வந்து.
நான் சொன்னேன், அது வேற லெவல் இல்லமா. எம்ஜிஆர் சிவாஜி கூட உட்காந்து கை தட்டுவாங்க. இப்ப அந்த அளவுக்கு நேரத்தை வந்துருச்சு. இது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு வாட்டி நான் மேல இருந்து பேசுறேன், நானே கீழே உட்காந்து கை தட்டுங்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதெல்லாம் வந்து பயங்கரமா நாங்க அவார்டை விட அதிகமா அதை பயங்கரமா இது பண்ணி காமிச்சிருவோம். ஓகே, இது எப்படியும் சேனல்ல வராது, கட் பண்ணிடுவோம். ஸோ இங்க இருக்கிற உங்களுக்காக தான். யா, இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு டைம் இது. என்னன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் நடத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இவ்வளவு பேரை கூப்பிட்டு, அதுவும் ஃபாரின்.
சதீஷோட காமெடி கேட்டிங்களாங்க, எப்படி இருந்தது? அவர் அப்பப்போ லைட்டாக காமெடி வேறு அப்பப்போ நடுவில் சொல்லிட்டு இருந்தார். என்ன சொல்ல வந்தாருன்னா, நிறைய கூட்டம் அப்படிங்கிறது வந்து சைமா இந்த இதில் வந்து ரொம்ப இல்லை, அதை வந்து நாங்கள் எடிட்டிங்கில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன்னாக லைட்டாக அப்படி மெசேஜ் மாதிரி அப்படி கன்வே பண்ணார். அதுக்கப்புறம் வந்து எல்லா ப்ரோக்ராமும் அந்த இதெல்லாம் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் எல்லாம் அப்படியே முடிஞ்சிருச்சு. எல்லாரும் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நாங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணோம். கட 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 கடன்னு அடுத்து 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 நம்ம டிவியில் பார்க்குறதுக்கும் லைவாக பார்க்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை இவ்வளோ பெரிய இதை எடுக்கிறத வந்து எப்படி எடிட் பண்ணி எதெல்லாம் வச்சுக்குவாங்க, எதெல்லாம் கட் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் எனக்குள்ளே போய்கிட்டே இருந்தது. நிறைய பேர் இந்த மாதிரி கூட்டத்தில் தமிழ் ஆட்களை பார்க்கும்போது, மலையாளிஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. நிறைய பேர் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து ஒரு மெமரிஸ்க்காக அப்படியே லைட்டாக ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம். Thank you.
Prithvi bro.